Hi hello friends, welcome to Village Tips channel. இன்னைக்கு ஆண்குறியை ரொம்ப ரொம்ப பலப்படுத்த, மேலும் அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் அத்தனைக்கும் பயங்கர ஸ்ட்ரென்த்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வசம்பு எடுத்திருக்கிறோம். இந்த வசம்பை சிறிதளவுக்கு சும்மா ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து இதில் சேர்த்து மிதமான தீயில லேசாக வறுத்து எடுத்துக்காங்க. இப்போ இதனுடைய மருத்துவ குணங்களை நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது நம்ம ஓமம் எடுத்திருக்கிறோம். இந்த ஓமம் பார்த்திங்கன்னா தோல் வியாதிகளை முழுமையாக சரி செய்யும். இதை உள்ளுக்கு சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த முறையில் நம்ம மேல் பூச்சா நம்ம மேலே தடவும் பொழுது ஆண்குறியினுடைய நரம்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஆண்குறியை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டது இது. பாருங்கள், லேசாக வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே மிக்சி கப்பில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்காங்க. பிறகு ஆலிவ் ஆயில் ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு சேர்த்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்த்து நல்லா ஓரளவுக்கு சூடுபடுத்தி எடுத்துக்காங்க. ஆலிவ் ஆயில் நம்ம சேர்த்ததுனால நம்மளுடைய தோலில் இருக்கக்கூடிய அத்தனை நுண்கிருமிகளையும் அழிக்கக்கூடியது. அதே மாதிரி தோலை ரொம்ப ரொம்ப பராமரிக்கக்கூடியது இந்த ஆலிவ் ஆயில். அதனால தான் நம்ம ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக ஆலிவ் ஆயிலில் இந்த பொடியை சேர்த்து லேசாக கொஞ்ச நேரம் சூடுபடுத்தினீங்கன்னா கூட போதும். இந்த வசம்பும் பார்த்தீங்கன்னா ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள், ஆண்குறியின் தசைகள் அத்தனையுமே நல்லா வலுப்படுத்தி ஆண்குறியை பயங்கர ஸ்ட்ரென்த்தாக மாற்றக்கூடியது. இப்போ பாருங்கள், நல்லா சூடுபடுத்தியாச்சு. அதுக்கப்புறம் இதை நல்லா குளிர் ஆற வச்சு உங்களுடைய ஆண்குறியில் தடவிடுங்க. அவ்வளவுதான். இது டெய்லி நீங்கள் நைட்டில் த தடவிட்டு காலையில் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி டெய்லியும் செய்யும் பொழுது ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள், சதைகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா அதிக பலத்தோடு இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்துங்க.